பரிசுத்த நாட்களுக்கு துவக்கம் குறித்து கிறிஸ்தவர்கள் குருத்தோலை ஞாயிறை அனுசரித்தனர். எருசலேமில் இயேசு கிறிஸ்து கழுதையின் மேல் பயணம் செய்ததை நினைவு கூறும் வகையில்தான் குருத்தோலை ஞாயிறு அனுசரிக்கப்படுவது. பரிசுத்த வாரத்திற்கு துவக்கம் குறித்து கிறிஸ்தவ சமூகம் ஓசானா ஞாயிறு கொண்டாடினர். சிலுவையில் மரணமடைவதற்கு முன்பாக இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு வந்த நினைவைத்தான் ஓசானா ஞாயிறாக அனுசரிப்பது. எளிய முறையில் கழுதையின் மேல்தான் எருசலேமுக்கு இயேசு கிறிஸ்து வந்தது. இயேசு கிறிஸ்து வருகையை எதிர்பார்த்த மக்கள் அதை நினைவு கூறும் விதமாகவே ஓசானா ஞாயிறு அனுசரிப்பது. இடுக்கி மறைமாவட்டத்தில் வாழத்தோப்பு சென்ட் ஜோர்ஜ் கத்தீட்ரல் தேவாலயத்தில் இடுக்கி மறைமாவட்ட மெத்ரான் மார்ஜோன் நெல்லிக்குந்தை பிரார்த்தனைகளுக்கு தலைமை வகித்தார். சிறப்பு குர்பானையும் நடத்தப்பட்டது. தொடர்ந்து இயேசு கிறிஸ்து எருசலேம் பயணத்தை நினைவுகூரும் வகையில் குருத்தோலைகள் கைகளில் ஏந்தி விசுவாசிகள் கத்தீட்ரல் தேவாலயத்தில் நுழைந்தனர். குருத்தோலைகளை கையில் வைத்துக் கொண்டு நூற்றுக்கணக்கான விசுவாசிகள் தான் பிரார்த்தனையில் பங்கெடுத்தது.
ഈശോ കടന്നു വരുന്നത് സമാധാനത്തിന്റെ രാജാവായിട്ടാണ്. യുദ്ധവീരന്മാർ കടന്നു വരുന്നത് കുതിരപ്പുറത്താണ്. എന്നാൽ സമാധാന കാലത്താണ് രാജാക്കന്മാർ കഴുതയുടെ പുറത്ത് കടന്നു വരുന്നത്. ഈശോയെ സമാധാനത്തിന്റെ രാജാവായിട്ടാണ് തിരുവചനം വിശേഷിപ്പിക്കുന്നത്. സക്കറിയായുടെ പുസ്തകത്തിൽ നിന്നുള്ള വായനയൊക്കെ നമ്മൾ കേട്ടു. കഴുതയെ വിശേഷിപ്പിക്കുന്ന സമാധാനത്തിന്റെ മൃഗം എന്നുകൂടിയാണ്. ഒലിവിലകളും അതുപോലെ തന്നെ കുരുത്തോലകളും എല്ലാം രാജ
அடிமாலி சென்ட் ஜோர்ஜ் யாக்கோபி சூரியானி கத்தீட்ரல் தேவாலயத்தில் நடந்த ஓசானா திருநாளில் நூற்றுக்கணக்கான விசுவாசிகள் பங்கெடுத்தனர். சிறப்பு பிரார்த்தனைக்கு ஹைரேஞ்ச் மேகலை மெத்ரான் ஏலியோஸ் மோர் அதானியோஸ் தலைமை வகித்தார். தேவாலய ஃபாதரியார் எல்தோஸ், துணை ஃபாதரியார் ஃபேசில் போன்றவர்கள் தலைமை வகித்தனர். அடிமாலி சென்ட் ஜூட் தேவாலயத்தில் நடைபெற்ற ஓசானா ஞாயிறு தேவாலய ஃபாதரியார் Joseph, Father John Bosco, Father John, Father George போன்றவர்கள் தலைமை வகித்தனர்.
ഈ കുരുത്തോലകളെ നീ ആശീർവദിക്കണമേ. ഞങ്ങളെയും ഈ കുരുത്തോലകൾ സ്ഥാപിക്കപ്പെടുന്ന എല്ലാ ഭവനങ്ങളെയും സ്ഥലങ്ങളെയും നിന്റെ കൃപാവരം കൊണ്ട് നിറയ്ക്കണമേ.
பணிக்கன்குடி சென்ட் ஜோர்ஜ் மரியா வியானி தேவாலயத்தில் நடைபெற்ற ஓசானா திருவிழாவிற்கு ஃபாதர் டோமி தலைமை வகித்தார்.
ആശീർവദിക്കണമേ. ഞങ്ങളെയും ഈ കുരുത്തോലകൾ സ്ഥാപിക്കപ്പെടുന്ന ഭവനങ്ങളെയും സ്ഥലങ്ങളെയും നിന്റെ കൃപാവരം കൊണ്ട് നിറയ്ക്കണമേ. ഓശാന പാടി ഇന്ന് നിന്നെ എതിരേൽക്കുന്ന ഞങ്ങൾ മഹത്വപൂർണമായ നിന്റെ പ്രത്യാ
அடிமாலி சென்ட் தோமஸ் ஆர்த்தடாக்ஸ் தேவாலயத்தில் நடைபெற்ற ஓசானா திருநாளில் ஏராளமானோர் பங்கெடுத்தனர். தேவாலய ஃபாதரியார் கிறிஸ் செபி பிரார்த்தனைகளுக்கு தலைமை வகித்தார். ஹோல்டு இரும்பாலம் சென்ட் ஆண்டனிஸ் தேவாலயத்தில் நடைபெற்ற ஓசானா திருநாளில் ஃபாதர் ஜோசப் தலைமை வகித்தார். இரும்புப்பாலம் டவுன் தேவாலயத்தில் ஆரம்பித்த குருத்தோலை ஊர்வலம் நூற்றுக்கணக்கான விசுவாசிகள் பங்கெடுத்தனர். நெடுங்கண்டம் சென்ட் செபாஸ்டின் ஆர்க் எபிஸ்கோப்பா தேவாலயத்தில் ஓசானா ஞாயிறு மார் ஜோன் தலைமை வகித்தார். ஆயிரக்கணக்கான விசுவாசிகள் இதில் பங்கெடுத்தனர்.
சின்னக்கானல் அவர் லேடி தேவாலயத்தில் குருத்தோலை திருநாள் நடைபெற்றது. திருநாள் கொண்டாட்டங்களுக்கு ஃபாதர் பிரான்சிஸ் கம்போலத்து தலைமை வகித்தார். ஏராளமான விசுவாசிகள் இதில் பங்கெடுத்தனர். மூணார் மவுண்ட் கார்மல் தேவாலயத்திலும் சிஎஸ்ஐ தேவாலயத்திலும் சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றன. பணிக்கன்குடி சென்ட் ஜான் மரியானின் தேவாலயத்தில் நடைபெற்ற ஓசானா திருவிழாவில் ஃபாதர் டோமி தலைமை வகித்தார். இடுக்கி யூடிஎஃப் வேட்பாளர் advocate Dean Kuriakose Nedumkandam Saint Sebastian Arch Episcopal தேவாலயத்தில் ஓசானா திருநாளில் பங்கெடுத்தார். எல்டிஎஃப் வேட்பாளர் advocate Joyce George Munnar Mount Carmel கத்தோலிக்க தேவாலயத்தில் ஓசானா திருவிழாவில் பங்கெடுத்தார். தேவாலயத்தில் குருத்தோலைகள் கையில் ஏந்தி ஆயிரக்கணக்கான விசுவாசிகள் தான் இயேசுவின் அந்த எளிமையான பயணத்தை நினைவு கூர்ந்தது. News desk media net.